Welcome friends. நம்ம இன்றைக்கி வந்து திருவிக்காவை பற்றி ஃபுல்லாக கவர் பண்ணிடலாம். திருவிக்காவை பற்றியும் திருவிக்காவை பற்றி டிஎன்பிஎஸ்சியில் முந்தைய ஆண்டு வினாக்கள் என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்கன்ட்டு அந்த வீடியோவில் லாஸ்ட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லாஸ்ட் வரையும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் நிச்சயமாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்கும்போது தான் ஒரு ஐடியாவே கிடைக்கும். இதுக்கப்புறம் டிஎன் டிஎன்பிஎஸ்சியில் எந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, எந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாலும் நம்ம ஆன்சர் பண்ண முடியும், திருவிக்காவை இவ்வளோதானா, இதுக்கப்புறம் நான் எந்தெந்த முறையில் அவங்க டிஎன்பிஎஸ்சியில் கொஸ்டின் எடுக்க முடியும் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு நோட்ஸை நல்லா பார்த்துடலாம். அதுக்கப்புறம் திருவிக்கா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் லாஸ்ட்டாக பார்க்கலாம். சரிங்களா? இதுக்கு முன்னாடி பிளேலிஸ்ட்லேயே நம்ம சேனலில் வந்து ஒவ்வொரு டாப்பிக்காக சிலபஸ் வைஸாக வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் போட்டிருக்கோம், பார்க்காதவங்க செக் பண்ணுங்க. ஓகே, இன்றைக்கி வந்து திருவிக்கா வந்து ஃபஸ்ட்டு என்ன, திருவிக்கானா என்ன அர்த்தம் அப்படின்னா அதோடைய ஃபுல் ஃபார்ம் வந்து திருவாரூர் விருத்தாசல மகனார் கல்யாண சுந்தரம் என்பதன் சுருக்கம் தான் என்னதுன்னா திருவிக்கா. சரிங்களா? அவங்க பெற்றோர் பெயர் வந்து விருத்தாசலம் சின்னம்மையார், அப்பா அம்மா பேர் வந்து விருத்தாசலனார். இதில் திருவாரூர்னு சொல்கிறோம்ல, திரு திருன்ற மென்ஷன் பண்ணுறது திருவாரூர் என்ற பெயரை தான் சிறப்பாக குறிப்பிடுறதுனால தான் திருன்ற சொல்கிறாங்க. வீணா விருத்தாசலனார். பெற்றோர் பேர் அப் அப்பா பேர் விருத்தாசலனார், அம்மா பேர் சின்னம்மையார். காலம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு வரையும். சரிங்களா? ஆயிரத்தி மூணு மூணு வருது பாருங்க. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு, இருபத்தாறு எட்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணு. பிறந்த ஊர் எங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள துள்ளம் எனும் ஊரில் தான் பிறந்தார். ஆனால் துள்ளம் என்ற ஊர் வந்து தற்போது என்னன்னு அழைக்கிறாங்கன்னா தண்டலம் என்று அழைக்கிறாங்க. தற்போது தண்டலம். திரு என்பது நான் சொன்னேன் இல்லையா, திருவாரூர் என்பதை குறிப்பதற்காக தான் சிறப்படைகிறது. இவர் ஆசிரியர். இவருக்கு தமிழ் கற்று கற்றுக் கொடுத்தவர் யாரு பார்த்தீங்கன்னா திருவா ஆசி யாருக்கு திருவிக்காவுக்கு தமிழ் கற்றுக் கொடுத்தவர் வந்து கதிரவேர் கதிரவேலர் பிள்ளை. அதான் கதிர்வேல் பிள்ளைன்னு சொல்றாங்க. ஆசிரியர் இவர் ஆசிரியராக இருந்த இதழ் இரண்டு இதழ். ஒன்று இவர் ஒரு அந்த இதழில் பத்திரிகையில் இவர் வந்து டீச்சராக இருந்திருக்கார், ஆசிரியராக இருந்திருக்கார். எந்த இதழ்னா தேசபக்தன் என்ற இதழ். அதுவே இவர் நடத்தி இவரே நடத்திய ஒரு இதழ் ஒன்று இருக்கு. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நவசக்தி என்ற இதழ். அவரே ஓனா நடத்தியிருக்காரு நவசக்தி என்ற இதழ். திருவிக்கா நடை என்று சிறப்பிக்கும் அளவிற்கு சிறந்த எழுத்து நடை கொண்டவராம் இவர். சிறந்த எழுத்து நடை கொண்டவர், பெண்கள் முன்னேற்றத்திற்காக அயராக பாடுபட்டவர் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வந்து மேடை தமிழுக்கு இலக்கணம் வகுத்தவர் திருவிக்கா. இமைகளை மூடியபடியே எழுதும் ஆற்றல் கொண்டவர் யாருன்னா திருவிக்கா. சரிங்களா? அடுத்தது இவரின் தமிழ் நடையை போற்றி இவரை தமிழ், இந்த கொஸ்டின் நிறைய வாட்டி ரிப்பீட் ஆயிருக்குங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா தமிழ் தென்றல் என சிறப்பு பெயரால் அழைக்கப்படுவது யாருன்னு கேட்டிருப்பாங்க. திருவிக்கா தான் தமிழ் தென்றல் என அழைக்கப்படுகிறார். இவர் வந்து சென்னை ராயப்பேட்டை பள்ளியில் தான், வெஸ்லி எனும் பள்ளியில் தான் படித்தாராம். சரிங்களா? ஆனால் அந்த பள்ளியிலேயே வந்து அவர் அதுக்கு பிறகு வேற பணியாற்றியிருப்பார், ஆசிரியராக பணிபுரிந்திருப்பார். உடல்நல குறைவினால் இறுதித் தேர்வு கூட எழுத முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா, கதிரைவேலார் என்பவரிடம் தமிழ் இலக்கியங்களை கற்றுக் கொடுத்தார் கற்றுக்கொண்டார். மயிலை தணிகாசலம் என்பவரிடமும் தமிழும் சைவ நூல்களையும், யார்கிட்ட? மயிலை தணிகாசலத்துக்கிட்ட தமிழும் சைவ நூல்களையும் கற்றுக்கிட்டாரு. இங்கே பாருங்க, ஆல்ரெடி சொன்ன இல்லையா, எந்த ஸ்கூலில் அவர் படித்தாரோ அதே ஸ்கூலில் சென்னை ராயப்பேட்டையில் உள்ள வெஸ்லி கல்லூரியில், அங்கே பள்ளியில் படித்தார். இங்கே கல்லூரியில் தலைமை தமிழாசிரியராக பணிபுரிஞ்சார். சரிங்களா? தலைமை தமிழாசிரியராக. எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்பதை முழு மூச்சாக கொண்டு வடமொழி சொற்கலப்பை கலவாமல் தூய தமிழிலேயே எழுதவும் பேசவும் வேண்டும் என வலியுறுத்தினார். அதை நடைமுறையில் வாழ்ந்தும் காட்டினார். ரொம்ப ரொம்ப முக்கியம். தமிழை வளர்க்க வேண்டும் என்றால், இந்த ஸ்டேட்மெண்ட் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? இது கேட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சியில். தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் பிற மொழியை வெறுக்க வேண்டும் என்பது பொருள் என்று என்று கூறியவர் யாருன்னு கேட்டால் திருவிக்கா. காந்தியடிகள் தமிழகம், இதுவும் நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டினும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? காந்தியடிகள் தமிழகம் வந்தபோதெல்லாம் அவரது மேடை பேச்சை தமிழில் உரையாற்றியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா திருவிக்கா தான். சரிங்களா? அடுத்தது கேட்டார் கேட்டார் பிணிக்கும் தகைவாய் கேளாரும் விரும்பும் வண்ணம் பேசுவதில் வல்லவர் யாருன்னா நம்ம திருவிக்கா தான். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், அடுத்த பாயிண்ட் வந்து அண்ணா உள்ளிட்ட அக்கால இளைஞர்கள் பேச்சினால் ஈர்த்து மேடை பேச்சின் முன்னோடியாக திகழ்ந்தவர் திருவிக்கா. அவர் எழுதிய மனித வாழ்க்கையும், இவர் என்னென்ன நூல்கள்லாம் எழுதியிருக்காருன்னா மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை அல்லது வாழ்க்கை துணை நலம், இமயமலை அல்லது தியானம் முதலிய நூல்களையும் அவரது கற்பனை திறனையும் சீர்திருத்த ஈடுபாட்டையும் உயர்ந்த நடையும் வெளிக்காட்டுது. அவர் நூல்கள் பாருங்க, மனித வாழ்க்கை காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை அல்லது வாழ்க்கை துணை நலம், இமயமலை அல்லது தியானம். உரைநடை நூல்கள் என்னென்னு பார்த்தோன்னா முருகன் அல்லது அழகு. சரிங்களா? முருகன் அல்லது அழகு, சைவத்துறவு, அடுத்தது ரா சைவத்தின் சமரசம், கடவுட்காட்சியும் தாயுமானவரும், தமிழ்நாடும் நம்மாழ்வாரும், அடுத்தது ராமலிங்க சுவாமிகள் திருவுள்ளம், நாயன்மான் வரலாறு, இந்தியாவும் விடுதலையும். இதெல்லாம் வந்து அவருடைய உரைநடை நூல்கள். தமிழ்ச்சோலை உள்ளொளி, இது எல்லாமே வந்து அவருடைய உரைநடை நூல்கள். என்னன்னு பார்த்தீங்களா? முருகன் அல்லது அழகு, சைவத்துறவு, சைவத்தின் சமரசம், கடவுட்காட்சியும் தாயுமானவரும், ராமலிங்க சுவாமிகள் திருவுள்ளம், தமிழ்நாடும் நம்மாழ்வாரும், நாயன்மான் வரலாறு, இந்தியாவும் விடுதலையும், ப்ளஸ் தமிழ்ச்சோலை உள்ளொளி. நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, உரைநடை எழுதுவது எனது தொழில் என்று யாரு சொன்னது அப்படின்னு கேட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சியில். உரைநடை எழுதுவது தொழில் என்று கூறியவர் திருவிக்கா என்று உரைநடைக்கு அவர் மதிப்பு கொடுத்தார். அவர் உரைநடை எழுதுவது தொழில் என்று உரைநடைக்கே மதிப்பு கொடுத்தார் திருவிக்கா. திருவி திருவிக்காவிற்கு வாய்த்த மொழிநடை மலை வாய்த்த மொழிநடை மலை அப்படின்னு யார் சொல்லியிருப்பானா தேப்போ மீனாட்சி இருந்திருப்பார். தமிழ் உலகில் ஓங்கி உயர்ந்துள்ளது. அவருடைய மொழிநடை மலை என்பது தமிழ் உலகிலேயே ஓங்கி உயர்ந்து இருக்கு அப்படின்னு சொன்னவர் தான் தேப்போ மீனாட்சி சுந்தரனார்.
அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் இந்தியாவில் முதன் முதலாக, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், இந்தியாவில் முதன் முதலாக சென்னை தொழிலாளர் சங்கம் அமைத்தவர் யாருன்னா திருவிக்கா. தொழிற்சங்கத்தை தோற்றுவித்து தொழிலாளர்களின் உரிமைக்கும் முன்னேற்றத்திற்கும் பாடுபட்டார். திருவிக்கா எழுபது வயதில் வளர்ச்சியும் வாழ்வும் அல்லது, இந்த கொஸ்டின் இம்பார்ட்டன் கேட்டிருக்காங்க, வளர்ச்சியும் வாழ்வும் அல்லது படுக்கை பிதற்றல் என்னும் நூலை மூவாவின் துணையுடன் வெளியிட்டார். யாருடைய துணையோடு இந்த நூலை வெளியிட்டார்னு கேட்டிருக்காங்க. வளர்ச்சியும் வாழ்வும் அல்லது பிதற்றலும் படுக்கையும் பிதற்றலும் என்ற நூலின் ஆசிரியர் யார் கேட்டால் திருவிக்கா. இது எந்த வயசுல வெளியிட்டார்னு கேட்டால் எழுபது வயது. சரிங்களா, எழுபது வயதுல வெளியிட்டிருக்காரு. யாருடைய துணையோட வெளியிட்டார்னா மு வரதராசருடைய மூவாவுடைய துணையோடு வெளியிட்டாரு. மணமுடித்த ஆறே ஆண்டுகளில் தனது துணைவியாரான கமலாம்பிகை, உங்க ஒய்ஃப் பேர் வந்து கமலாம்பிகை இழந்தவர். ஆமாம், அவங்க ஒய்ஃபை இழந்துட்டாரு. ஆயினும் நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன் என்று கூறியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா, நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் என்று கூறியவர் யாருன்னு கேட்டால் திருவிக்கா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் இந்தியாவில் முதன் முதலாக சென்னை தொழிலாளர் சங்கம் அமைத்தவர் யாருன்னா, அது ஆல்ரெடி பார்த்தோன்னே இந்த டாபிக். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இருந்தார். ரெண்டாயிரத்தி அஞ்சில் தான் ரெண்டு பத்து ரெண்டாயிரம் அக்டோபர் சாரி இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி ஐந்தில் தபால் தலை வெளியிடப்பட்டது. யாருக்குன்னா திருவிக்காக்கு. சரிங்களா, திருவிக்கா எந்த ஆண்டு இறந்தாரு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில், எண்பத்தி எண்பத்தி மூணில் பிறந்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் இறந்துருக்காரு. சரிங்களா, த்ரீ த்ரீ வருது பாருங்க. எந்த மாதம்னா செப்டம்பர் பதினேழு நாள் எழுபத்தோரு வயசுல தான் இறந்துருக்காரு. சிறப்பு, இவர் வந்து பூக்களில் சிறந்த பூ என்ன பூன்னு கேட்டால் பருத்தி பூ அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பார். பாராட்டு, இவர் வந்து யார் யாரெல்லாம் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அப்படின்னா தேசியம் காத்த செம்மல் என்று யாரை சொல்லியிருப்பாரு? முத்துராமலிங்க தேவரை திருவிக்கா பாராட்டியிருப்பார். இக்கால ஔவையார் என்று யாரை பாராட்டினார்? திருவிக்கா அசலாம்பிகை அம்மையாரை பாராட்டினார். சரிங்களா, அடுத்தது வைக்கம் வீரர் என்று பட்டம் யாருக்கு கொடுத்தாரு? பெரியாருக்கு வைக்கம் வீரர். பெரியார் தானே வைக்கம் போராட்டத்தில் பங்கு பெற்று வைக்கம் தடை நீக்கம் செஞ்சிருப்பாங்க. அவர் வைக்கம் வீரரும் ஜா பெரியாரும் ஜார்ஜ் ஜோசப்பும் இணைந்து ஸோ அந்த பட்டத்தை வந்து திருவிக்கா அவர்களால் வழங்கப்பட்டது. சரிங்களா, இது திருவிக்கா வரையும் இது பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் நம்ம திருவிக்கா பற்றி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் என்னென்ன டாபிக்லாம் கேட்டிருக்கான்னு பார்த்துலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், thank you. இப்போ திருவிக்கா பற்றி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் என்னென்ன கொஸ்டின் கேட்டால் பார்த்துலாம். ஃபஸ்ட்டு வந்து திருவிக்கா எழுதாத நூல்னு கேட்குறாங்க. இது மனுமுறை கண்ட வாசகம் மட்டும்தான் எழுதலை. சரிங்களா, இது யார் எழுதுந்த மனுமுறை கண்ட வாசகம்? ம மனுமுறை கண்ட வாசகம் வந்து திருவருட் பிரகாச வள்ளலார் எழுதியிருப்பார். சரிங்களா, இது சைவத்திரவு இவர் எழுதுனது, நாயன்மான் வரலாறு இவர் எழுதுனது, தமிழ்ச்சோலை இவர் எழுதுனது. இவர் என்னென்ன இது தாண்டி என்னென்ன நூல் நூல்கள்லாம் எழுதியிருக்காருன்னா முருகன் அல்லது அழகு, சைவத்திரவு, தமிழ்நாடும் நம்மாழ்வாரும், நாயன்மார் வரலாறு, இந்தியாவும் விடுதலையும், தமிழ்ச்சோலை, உள்ளொளி, என் கடன் பணி செய்து கிடப்பதே. என் கடன் பணி செய்து கிடப்பது என்றது ஒரு நூல். அதை எழுதியது யாருன்னா திருவிக்கா. சைவத்தின் சமரசம், தமிழ் நூல்களில் பௌத்தம், காதலா முடியா சீர்திருத்தமா, இதெல்லாம் யார் எழுதியிருப்பான்னா திருவிக்கா எழுதியிருப்பாங்க. சரிங்களா, காந்தியடிகள் தமிழகம் வந்த போதெல்லாம் அவரது மேடை பேச்சினை நம்ம பார்த்தோம் இல்லையா? வந்து மேடை பேச்சினை யார் மொழிபெயர்ப்பு செஞ்சிருப்பாரு? திருவிக்கா தான். இது நம்ம முன்னாடியே டாபிக்லேயே பார்த்தோம். திருவிக்கா சுந்தரனார், திருவி கல்யாண சுந்தரனார் என்ற பெயர் திரு என்பது எதை குறிக்கிறது? அது சிறப்பு திருவாரூர், அவர் பிறந்த ஊர் திருவாரூர் விருத்தாசலனார் பிறந்த ஊர். சரிங்களா? இவர் பிறந்த ஊர் கிடையாது, திருவாரூர் விருத்தாசலனார் பிறந்த ஊரை குறிக்கிறது. இந்தியாவில் முதன் முதலாக தொழிலாளர் சங்கம் சென்னையில் துவக்கியவர் யாருன்னு கேட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு நம்ம பார்த்தோம் இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் முதன் முதல்ல தொழிலாளர் சங்கம் தோற்றுவிக்கப்பட்டது யாருன்னா திருவிக்காலா. காந்தியடிகள் தமிழகம் வந்த போதெல்லாம் அவரது மேடை பேச்சின் அதே கொஸ்டின் ஆல்ரெடி பார்த்துட்டோம். சரிங்களா? அடுத்தது தமிழ்நாடு என்னும் பெயர் தாய்மொழியை கொண்டே பிறந்தது என்ற சிந்தனை கருத்தை கூறியவர் திருவிக்கா. தமிழை வளர்க்க வேண்டும்னா பிற மொழியை வெறுக்க வேண்டும் என்றது பொருள் அன்று சொன்னது திருவிக்கா. பொறுத்துக. திருவிக்கா இதில் என்ன சொல்லியிருக்காங்க? அவருடைய நூல் என்னன்னு கேட்டிங்கன்னா திருவிக்கா வந்து உரிமை வேட்டல் நம்ம படிச்சோம் இல்லையா? அருள் வேட்டல், உரிமை வேட்டல், இதெல்லாமே வந்து பொதுமை வேட்டல், கிறிஸ்துவின் அருள் வேட்டல், முருகன் அருள் வேட்டல், இதெல்லாம் யாருன்னா இவருடைய செய்யுள் நூல்கள். செய்யுள் நூல்கள் என்னென்னதுன்னா முருகன் அருள் வேட்டல், திருமால் அருள் வேட்டல், கிறிஸ்துவின் அருள் வேட்டல், உரிமை வேட்டல், பொதுமை பொதுமை வேட்டல், இது எல்லாமே இந்த ஐந்து நூல்களும் திருவிக்காவுடைய செய்யுள் நூல்கள். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றும் காட்டும் காவியம்தான் திருவிக்கா. எந் காவியம்தான் என்னது? பெரிய புராணம் அப்படின்னு யார் சொன்னதுன்னா திருவிக்கா சொல்லியிருப்பார். சரிங்களா? தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் பிற மொழியை வெறுக்க வேண்டும் என்பது பொருள் அன்று என கூறியவர் திருவிக்கா. ஆல்ரெடி கேட்டது தான். தேசியம் காத்த செம்மல் என நம்ம பாராட்டியிருப்பார் சொன்னோம் இல்லையா? யாரை பாராட்டியிருப்பார் தேசியம் காத்தனா? பசும்பொன் முத்துராமலிங்கரை பாராட்டியிருப்பார் தேசியம் காத்த செம்மல் என. துள்ளம் என்னும் ஊர் தற்போது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தண்டலம். இது எந்த மாவட்டத்தில் இருக்குன்னா காஞ்சிபுரம் மாவட்டம். திருவிக்கா எழுதாத நூல் கேட்குறாங்க. நம்ம பார்த்தோம் இல்லையா? முருகன் அல்லது அழகு, உரிமை வேட்டல், தமிழ்ச்சோலை, உள்ளொளி, இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி இப்போ சொல்லிட்டோம். சரிங்களா? பூக்களில் சிறந்த பூ பருத்தி பூ என்று கூறியது யாருன்னா திருவிக்கா. இதையும் பார்த்துருக்கோம். தமிழகத்தில் காந்தியடிகள் மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர் பார்த்துட்டோம் திருவிக்கா. திருவிக்காவின் செய்யுள் நூல்கள் இப்போ தான் பார்த்தோம் இல்லையா? செய்யுள் என்னது? வேட்டல், வேட்டல் வரும் இல்லையா? உரிமை வேட்டல், பொருளும் அருளும், இது எல்லாமே ரெண்டுமே வந்து என்னது? செய்யுள் நூல்கள். சரிங்களா? சைவத்திரவு அப்படின்றதும் ஒரு நூல், ஆனால் வந்து அது செய்யுள் நூல் கிடையாது. கடவுள் காட்சி தாயுமானவரும் செய்யுள் நூல் கிடையாது. அடுத்த கொஸ்டின் வந்து நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா என்று கல்யாண சுந்தார் கல்யாண சுந்தர் திருவிக்காவை பற்றி பாராட்டியவர் யாருன்னா தோழர் ஜீவானந்தம். ஜீவானந்தம் சொல்றாரு, நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா அப்படின்னு திருவிக்காவை பார்த்து தோழர் ஜீவானந்தம் சொல்றாரு. இன்னொருத்தர் கல்கி ஒருத்தர் இருப்பார். கல்கி வந்து பேனா மன்னன். ஆனால் பேனா மன்னனுக்கே மன்னன் யாருன்னா திருவிக்காவா. சரிங்களா? அது ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க பழைய கொஸ்டின்ஸில். அடுத்தது பொறுத்துக்க பார்ப்போம். சைவத்திரவு, சைவத்திரவு பார்த்தோம் இல்லையா? ஆனால் இது வந்து செய்யுள் நூல் இல்லை. சைவத்திரவுன்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிங்கன்னா திருவிக்கா தான்.
இதில் பொறுத்துக்களை என்ன தமிழ் அறிஞர் சிறப்பு அடைமொழின்னு கேட்குறாங்க. திருவிக்காவை என்னென்னு அழைப்பாங்க? தமிழ் தென்றல் பார்த்தோம் இல்லையா? தமிழ் தென்றல், திருவிக்காக்கு தமிழ் தென்றல் என சிறப்பு பேர். நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன் என்று கூறி அவங்க ஒய்ஃப் இறந்ததுக்கு அப்புறம், கமலாம்பிகை அம்மா தானே அவங்க ஒய்ஃபு இறந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பார். சொல்லின் செல்வர், சொல்லின் செல்வர் ராபி சேதுப்பிள்ளை தெரியும் உங்களுக்கு. வசனடை வள்ளலார் ஆறுமுக நாவலர். தமிழ் தென்றல் தமிழ் தென்றல் திருவிக்கா. தமிழ் சண்டமிழாசன் சாத்தனார். திருவிக்கா எழுதாத நூல் கேட்குறாங்க. ஆல்ரெடி இது கேடு. முருகன் அல்லது அழகு எழுதிய நூல், நாயன்மான் வரலாறு எழுதிய நூல், தமிழ்நாடும் நம்மாழ்வாரும் எழுதிய நூல். சரிங்களா? அப்போ திருவிக்காவோட நூல்கள்லாம் நம்ம பார்த்துட்டோம் எல்லாத்தையுமே. ஓகேங்களா? அதுலேருந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதுலேருந்து கொஸ்டின் கேட்டே இருக்காங்க. இப்போது அது இந்த மூணு கொஸ்டின் ஒரு ஒரு நூலும் பாருங்களேன், வேறு வேறு நூல் மாறி மாறி வந்துகிட்டே இருக்குல்ல. ஸோ அவருடைய நூல்கள் கேட்குறாங்க. ஆனால் கே கொஸ்டின் ஒன்று தான், ஆப்ஷன் தான் மாற்றுறாங்க. இல்லைனா கொஸ்டின் கேட்குற விதத்தில் அந்த இதுக்கு முன்னாடி கேட்ட கொஸ்டினுக்கும் இந்த கொஸ்டினுக்கும் வித்தியாசம் வேறு வேறு மாதிரி இருக்கும். ஆனால் டாபிக் ஒரு டாபிக் தான், ஒரே கொஸ்டின்ஸ். அந்த கொஸ்டினும் ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா இவ்வளோதானா, அதுலேருந்து வித்தியாசமாக கொஸ்டின் கேட்பாங்க தவிர நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கு நம்ம தெளிவாக படிச்சிட்டோன்னா எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணிடலாம். நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன் என கூறியவர் திரு we Kalyana Sundaram. பேசும் தாய்மொழியின் மாட்டு அன்பில்லா ஒருவன் தாயையும் நாட்டையும் படித்தவனான் என்று கூறியவரும் திருவிக்கா. ஈன்ற ஒருத்தையும் பிறந்த நாட்டையும் பேசும் மொழியையும் ஒருவன் தாய் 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 என்று போற்றுகிறான். யார் கூட்டுனா திருவிக்கா கூட்டு தான். உரைநடை எழுதுவது எனது தொழில் பார்த்தோம் இல்லையா? இதுவும் இம்பார்ட்டன்ட் ஸ்டேட்மெண்ட், நிறைய வாட்டி சொல்லி கேட்டிருப்பாங்க. உலகம் உயிர் கடவுளாகி மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் தான் பெரிய புராணம் என்று யார் சொன்னா? திருவிக்கா சொல்லியிருப்பார். சரிங்களா? திருவிக்கா வந்து அவருடைய சிறப்பு பேர் என்னது? தமிழ் தென்றல். அடுத்தது பயணம் என்னும் சொல்லிற்கு செலவு என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதையும் பார்த்து வச்சுங்க, திருவிக்கா தான். சரிங்களா? அடுத்தது ஆசிரியர் இயற்றிய நூல் கேட்குறாங்க. திருவிக்கா என்ன நூல் எழுதியிருக்காரு? சைவத்திரவு இவருடைய நூல் தான். கரெக்டா? அடுத்தது வீரம் பொருந்தாத என்ன கேட்குறாங்க. சை திருவிக்கா அதே தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. திருவிக்கா சைவத்திரவு என்ற நூலை எழுதினார் ஆசிரியர். திருவிக்கா பயண இலக்கிய நூல் வந்து எனது இலங்கை செலவு. அவர் திருவிக்காவுடைய பயண இலக்கிய நூல் எதுன்னு கேட்டால் எனது இலங்கை செலவு என்ற நூல் அவர் பயண இலக்கிய நூல். நான் தனியாக வாழவில்லைன்னு சொன்னது பார்த்துட்டோம் திருவிக்கா. திருவிக்கா எழுதிய பொதுமை வேட்டை நூலில் உள்ள பாக்கள் எண்ணிக்கை நானூற்றி முப்பது. பொது பொதுமை வேட்டையில் மட்டும் நானூற்றி முப்பது பாக்கள் இருக்கான். சரிங்களா? பொதுமை வேட்டல், அருள் வேட்டல், கிறிஸ்துவின் அருள் வேட்டல், முருகன் அருள் வேட்டல், திருமால் அருள் வேட்டல், உரிமை வேட்டல், இதுவுமே எல்லாமே ஐந்து நூல்களும் வந்து செய்யுள் நூல்கள்.
அடுத்தது வந்து திருவிக்கா எந்த நாளிதழின் ஆசிரியராக பணியாற்றினார்? தேச பக்தன் என்பதில் ஆசிரியராக பணியாற்றியிருப்பார். இங்கே கன்ஃபியூஷன் ஆகக்கூடாது. எந்த இதழை தொடங்கி நடத்தியிருப்பாரா? நவசக்தி என்ற இதழை தொடங்கி நடத்தியிருப்பார். திருவிக்கா பிறந்த துர்லமேயர் தற்போது தண்டலம் என அழைக்க பார்த்துட்டோம். தமிழ் தென்றலா என அழைக்கப்படுது திருவிக்கா. திருவிக்கா புவி எழுபது, பைபிள் மொழிபெயர்ப்பு, இளமை விருந்து, சேரன் செங்குட்டுவன். இதில் வந்து பொறுத்துக்கு அவருடைய நூல் எதுன்னு கேட்குறாங்க. அவருடைய நூல் வந்து இளமை விருந்து திருவிக்கா. சரிங்களா? இதை மாதிரி நம்ம படிக்காத டாப்பிக்கில் படிக்காத ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்து எடுத்து நம்ம நோட்ஸ் எழுதி வச்சுக்கணும். சரிங்களா? அப்போ தான் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அடுத்த வாட்டி அந்த கொஸ்டின் கேட்டால் கரெக்டாக ஆன்சர் பண்ணிடலாம். சரி, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் படித்ததுக்கான பலனை நம்மளால் அனுபவிக்க முடியும். இளைஞர்களை தமிழ் உலகின் இழிந்த நிலையை ஓருங்கள் என அறைகோவல் விடுத்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா திருவிக்கா தான். நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன் என கூறியவரும் திருவிக்கா. ஆல்ரெடி பார்த்தது தான். இதுவும் அதே அடுத்த கொஸ்டின் தான். என்னன்னா இங்கே பாருங்கள், அதே ஸ்டேட்மெண்ட் தான். என்னன்னா இந்த கூற்றுக்குரியவர் எப்போது இறந்தார் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கூற்று யார் சொன்னால்? திருவிக்கா. திருவிக்கா எப்போ விட்டு எப்போ இறந்துருப்பார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு செப்டம்பர் பதினேழு. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணில் பிறந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் இறந்துருப்பார். சரிங்களா? செப்டம்பர் பதினேழு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் கொஸ்டின். இதில் வந்து திருவிக்கா வந்து என்ன, தமிழ்ச்சோலை அவருடைய நூல் தான். சரிங்களா? தமிழ்ச்சோலைன்றது பார்த்தாலே தெரியும். தமிழ்ச்சோலை, உள்ளொளி பார்த்தோம் இல்லையா, இது ரெண்டுமே அவருடைய நூல் தான். தேசபக்தனின் ஆசிரியர் திருவிக்கா தான். ம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், திருவிக்காவை பற்றி அவ்வளோதான் ஃபுல்லாக பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோ அடுத்த டாபிக் பற்றி பார்ப்போம். ஃபுல்லாக கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள். நிச்சயமாக திருவிக்கா தாண்டி இதில் தாண்டி வேறு கொஸ்டின் நம்மளுக்கு வரப்போகிற எக்ஸாமுக்கு போகாது, உறுதியாக சொல்லலாம். அதனால் வந்து நம்ம படிக்கிறத விட நிறைய டெஸ்ட்டு போடுங்க, நிறைய ரிவிஷன் பண்ணி பாருங்கள். Thank you friends.